மார்னிங் ஆக்டிவிட்டி நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதில் மிச்ச கண்டஸ்டன்ஸ் பற்றி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து கனி அக்கா பற்றி சொல்கிறாங்க. ரொம்ப அன்பாக இருப்பாங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதை இந்த வீட்டில் தப்பாக சொன்னாலும் பட் அது ஜென்ரலி ஒரு நல்ல குவாலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு ஒரு நல்ல கேம் அனாலிசிஸ் பண்ணிட்டு வந்து யாருக்கிட்டேயும் ரொம்ப வன்மத்தை கொட்டாமல் கரெக்டாக விளையாடுற மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து வந்து திவ்யாவை சொல்கிறாங்க. திவ்யா வந்து ரொம்ப அழகாக ரெடியாகி நிற்பா, மார்னிங்கே ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணி நிற்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் வேறு ஏதாச்சும் ஒரு நல்ல குவாலிட்டி சொல்லியிருக்கலாம், வேறு ஒன்றுமே சொல்லலை. எனக்கு டக்குன்னு எதுவும் ஞாபகம் வர மாட்டேங்குது. ஆனால் திவ்யாவை இன்ஸ்பிரேஷனாக எடுத்து தான் நான் இப்போ மார்னிங்கே குளித்து ரெடியாகி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் ஜென்ரலி திவ்யாவுக்கு என்ன பேர் இருக்குன்னா மார்னிங் ரெடி ஆக மாட்டாங்க, தலையில் தலப்பா கட்டிட்டு இருப்பாங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க வந்து இப்படி சொல்கிறாங்க. அடுத்து வந்து சுபிக்ஷாவை எது எப்படி போனாலும் பரவாயில்ல, நான் டைட்டில் வின்னர் ஆகியே ஆகணும்னு கம்ப்ளீட் ஃபோக்கஸில் இருக்கிறது சுபிக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து வியானா. வியானாவை வந்துட்டு அவளோட கேம் பிளே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கேம் பிளே வந்து நல்லா நல்லா திங்க் பண்ணி ஏதோ ஒன்று ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியோட விளையாடுறா அப்படிங்கிற மாதிரி வியானாவோட கேம் பிளேயை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அடுத்ததாக வந்து அரோரா. அரோராவை பற்றி தான் ரொம்ப பாசிட்டிவாக சொன்னாங்க. ரொம்ப குட் ஹார்ட், கைண்ட் ஹார்ட், ரொம்ப ஜாலியாக இருக்க, ஃபன் பண்ணுற, ஸ்டார்டிங்கில் சரியாக கேம் விளையாடினாலும் இப்போ நீ கேமில் வந்து ரொம்பவே கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா விளையாடுற, நீ ஒரு கைண்ட் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே கேமரா ஃபுல்லாக யாரை காட்டுறாங்கன்னா அரோராக்கு பதிலாக கமர்தினியும் பார்வதியும் காட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக சாண்ட்ரா. சாண்ட்ரா பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிரச்சனை காமிச்சிட்டு இருக்காங்க, சாண்ட்ராவை காமிக்காமல். என்ன ஆனாலும் பரவாயில்ல, கேமுக்காக ஏதாச்சும் ஒன்று பண்ணியே தீர்வேன்னு விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து இந்த கேமுக்கு நல்லது அப்படிங்கிறாங்க. ஸோ எனக்கு அந்த ஆதிரை சொன்னதுலேருந்து எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, சாண்ட்ரா கிட்ட ஆதிரைக்கு ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு புரிஞ்சுச்சு. ஏன்னா பண்ணுறதெல்லாம் ஓகே, பட் அது கேமுக்கு ஓகே, அவுட் சைட் வேர்ல்டுக்கு ஓகே இல்லைங்கிற மாதிரி ஒரு சொன்னது மாதிரி இருந்துச்சு. பட் அவங்க எதுவும் கிரட்ஜெல்லாம் காமிக்கல. இது வந்து நான் இன்டர்பிரட் பண்ணது. அப்புறமா வந்து எஃப்ஜே பற்றி ஒன்றுமே சொல்லலை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது எஃப்ஜே வந்து அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு அவனோட டேலண்ட்டை நல்லா காட்டுறான், பீட் பாக்ஸிங் அது எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக அவன் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் இங்கே காமிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே பற்றி சொல்கிறாங்க. கானா வினோத் அண்ணாக்கு வந்து ஃபன் கவுண்டர் அப்படின்னு அதெல்லாம் சொல்லுவாங்க. நல்லா ஃபன் பண்ணுறீங்க, நிறையா கவுண்டர்ஸ் கொடுக்குறீங்க, ஃப்ரெண்ட்ஸை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்காக எதுனாலும் வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதான் இன்றைக்கி மார்னிங் ஆக்டிவிட்டியில் நடந்தது. ஸோ பிக் பாஸ் வந்து ஒரு வித்தியாசமாக நல்லதை சொல்ல சொல்லியிருக்காரு. பொதுவாக கெட்டதை தான் சொல்ல சொல்லுவார். இன்றைக்கி என்ன புத்தி வந்துச்சோ தெரியல, நல்ல விஷயங்களை ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.